அண்ணா வணக்கம்ண்ணா. ரெண்டாயிரத்தி பத்து பதி பதினொன்று, மூணு ஓனரு, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் பதினோரு மாதம், எஃப்சி வந்து மூணாம் மாதம், ஆறு டயர் ஒரிஜினலு, பத்தொம்பது அடி.
வந்தாச்சா ஊருக்கு போயிட்டு?
ஒரு நாலு ரூபா இருக்குங்க. இதை வண்டி போனால் ஒன்று அப்புறம் பார்த்து வண்டி கொடுத்துடலாம்.
சாவி என்ன
வண்டி திருப்பூரில் பார்க்கணும். அண்ணா வணக்கம்ண்ணா. ரெண்டாயிரத்தி பத்து பதி பதினொன்று, மூணு ஓனரு, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் பதினோரு மாதம், எஃப்சி வந்து மூணாம் மாதம், ஆறு டயர் ஒரிஜினலு, பத்தொம்பது அடி.
வந்தாச்சா ஊருக்கு போயிட்டு?
ஒரு நாலு ரூபா இருக்குங்க. இதை வண்டி போனால் ஒன்று அப்புறம் பார்த்து வண்டி கொடுத்துடலாம்.
சாவி என்ன
வண்டி திருப்பூரில் பார்க்கணும். அண்ணா வணக்கம்ண்ணா. ரெண்டாயிரத்தி பத்து பதி பதினொன்று, மூணு ஓனரு, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் பதினோரு மாதம், எஃப்சி வந்து மூணாம் மாதம், ஆறு டயர் ஒரிஜினலு, பத்தொம்பது அடி.
வந்தாச்சா ஊருக்கு போயிட்டு?
ஒரு நாலு ரூபா இருக்குங்க. இதை வண்டி போனால் ஒன்று அப்புறம் பார்த்து வண்டி கொடுத்துடலாம்.
சாவி என்ன?
வண்டி திருப்பூரில் பார்க்கணும்.